மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியம் கொள்ளிடம் பகுதி நகர்ப்பகுதியாக வளர்ந்து வருகிறது. இங்கு ஒரு அரசு மேல்நிலைப்பள்ளி, 2 தனியார் மேல்நிலைப்பள்ளிகள், ஒரு அரசு தொடக்கப்பள்ளி, 6 கல்யாண மண்டபங்கள், 5 தனியார் மருத்துவமனைகள், 3 பெரும் வணிக வளாகங்கள் உட்பட 300க்கும் மேற்பட்ட அனைத்து வகையான வணிக கடைகள், ஒன்றிய அலுவலகம், வட்டார கல்வி அலுவலகங்கள், பொதுப்பணித்துறை அலுவலகங்கள், ஆய்வு மாளிகை, ரயில் நிலையம் ஆகியவை அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட குறுகிய நிலப்பகுதிக்குள் அமைந்துள்ளது. இந்த கொள்ளிடம் ஊரானது கோபாலசமுத்திரம் ஊராட்சி, ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி ஆகிய 2 ஊராட்சிகளின் நிர்வாகங்களின் கீழ் உள்ளது. கொள்ளிடம் ஒன்றியத்தின் தலைநகராக விளங்கும் கொள்ளிடம் பகுதியில் வசிக்கும் மற்றும் தினந்தோறும் கொள்ளிடம் பகுதிக்கு வந்து செல்லும் ஆயிரக்கணக்கான மக்களின் வெறுப்புக்கும் அதிருப்திக்கும் காரணமாக இருப்பது ஆங்காங்கே குவிந்து துர்நாற்றம் வீசும் குப்பைகள்தான். ஒரு வருடத்திற்கு மேலாக தெருமுனைகளில் ஆங்காங்கே குவிந்து கிடக்கும் குப்பைகள், அதன் வழியாக வரும் துர்நாற்றங்கள், இவற்றை சகித்து கொண்டு யாரை நொந்து கொள்வது என்று தெரியாமல் வாழும் சூழல் கொள்ளிடம் பகுதி மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. பல முறை வணிகர் சங்கங்கள், சேவை அமைப்புகள், பொதுமக்கள், மக்கள் பிரதிநிதிகளிடமும் அதிகாரிகளிடமும் பத்திரிகைகள், ஊடகங்கள் வழியாகவும் கோரிக்கை விடுத்து வலியுறுத்தியுள்ளனர். ஆனாலும் ஊராட்சி நிர்வாகங்கள் குப்பைகளை அகற்றி கொட்டுவதற்கு இடமில்லாத நிலையில் கடைவீதி, ரயில்வே ரோடு, அக்ரஹாரம், மாங்கனாம்பட்டு ஆகிய பகுதிகளில் பொதுமக்களால் கொட்டப்படும் குப்பைகள் தினந்தோறும் அகற்றப்படாததால் ஆங்காங்கே மலை போல் குவிந்து துர்நாற்றம் எடுக்கின்றன. ஆடி மாதம் பிறந்துவிட்ட நிலையில் இயல்பை விட காற்று அதிகமாக வீசிக்கொண்டிருப்பதால் கொட்டப்பட்டுள்ள மக்கும் மற்றும் மக்காத குப்பைகள் பறந்து சாலையில் குடியிருப்பு பகுதிகளில் பறந்து வந்து விழுகின்றன. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து குத்தவக்கரை கிராமத்திற்கு பிரிந்து செல்லும் புதுத்தெரு முனையில் குப்பைகள் தினந்தோறும் கொட்டப்பட்டு மலை போல் குவிகின்றன. இந்நிலையில் கொள்ளிடம் கடைவீதி ஓரத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் குவிந்து கிடக்கின்ற குப்பை குவியலுக்கு யாராவது தீ வைப்பார்களா அல்லது வேறு எதன் காரணமாக தீப்பிடிக்குமா என்று தெரியவில்லை. குப்பை குவியல் நேற்று மதியம், அதாவது ஜூலை 20ஆம் தேதி மதியம் தீப்பிடித்து எரிந்தது. காற்றில் அருகில் உள்ள குடிசை பகுதிக்கு பரவிவிடாமல் அங்கிருந்தவர்கள் அப்பகுதியில் தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். இருந்தும் குப்பையிலிருந்து புகை வெளியேறிய வண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பும் இதுபோல அந்த குப்பை குவியல் எரிந்ததால் 2 முறை தீயணைப்பு வாகனங்கள் வந்து தீயை அணைத்து சென்றுள்ளன. மக்காத பிளாஸ்டிக் பொருட்கள், பிளாஸ்டிக் பைகள் உள்ளிட்ட பொருட்களும் சேர்ந்து எரிவதால் சுற்றுப்புற சுகாதாரம் பாதிக்கப்படுகிறது. இந்த புகையிலிருந்து நச்சுத்தன்மை வாய்ந்த புகை வெளியேறுவதால் அப்பகுதியில் உள்ள வியாபாரிகள் மற்றும் குடியிருப்பு வாசிகள், ஊருக்குள் வந்து போகும் பொதுமக்கள் சுவாச கோளாறுகள் ஏற்படுமோ என்று அஞ்சுகின்றனர். எனவே மக்கள் பிரதிநிதிகளும் அதிகாரிகளும் ஒன்றிணைந்து வீதிகளில் கொட்டப்படும் குப்பைகளை அன்றாடம் அகற்றி அந்த குப்பைகளை சேகரித்து வேறு இடத்தில் கொட்டுவதற்கான இடத்தை விரைவில் தேர்வு செய்ய வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்துகிறார்கள். ஊராட்சி நிர்வாகங்கள் எங்களுக்கு குப்பை கொட்டுவதற்கு இடம் தேர்வு செய்து கொடுத்தால் நாங்கள் தினந்தோறும் அப்புறப்படுத்துவோம் என்று கூறுகிறார்கள். இடம் தேர்வு செய்வது யார், எங்கு இடம் உள்ளது என்பதில்தான் பிரச்சனை நீடிக்கிறது. ஊர் கூடி தேர் இழுத்தல் என்பது போல் இந்த பிரச்சனை ஊர் கூடி தான் தீர்க்க முடியும். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அல்லது சீர்காழி கோட்டாட்சியார் அவர்கள் தலைமையில் திருவாளர்கள் சீர்காழி எம்எல்ஏ, கொள்ளிடம் ஒன்றிய சேர்மன் ஆகியோர் முன்னிலையில் கோபாலசமுத்திரம், ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி தலைவர்கள், இந்த இரண்டு ஊராட்சிகளுக்குள் இருக்கும் அனைத்து கட்சி நிர்வாகிகளிடமிருந்து ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் இரண்டு பிரதிநிதிகள், அதேபோல் சேவை அமைப்புகளான அரிமா சங்கம், சுழற்சங்கம், இளையோர் சங்கம், கிராம நாட்டாண்மைகள், பத்திரிகையாளர்கள் ஆகியோர் அடங்கிய கூட்டத்தினை கூட்டி கருத்துக்களை பெற்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் விரைந்து இடம் தேர்வு செய்து குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாக உள்ளது. சந்தி திருப்பருக்கும் சாஸ்திரம் கற்போம் என்று மகாகவி பாரதி பாடி 90 ஆண்டுகள் இருக்கும். அந்த சாஸ்திரத்தை நாம் எப்போது கற்போம் என்கிற ஆதங்கம்தான் எழுகிறது.